அந்த பெண்கள் எந்த இடத்துல தொழுதாங்களோ அந்த இடத்துல போய் என்ன ஒரு ஈன செயலை செய்யறாங்கன்னு சொன்னா, போகும்போது மாட்டுடைய மூத்திரத்தையும் மாட்டுடைய சாணத்தையும் கொண்டு போறாங்க.
छत्रपती शिवाजी महाराज की जय।
அசுத்தமா இருந்த இடத்தை நம்ம தூய்மைப்படுத்திட்டோம் அப்படின்றாங்க. எப்படியா தூய்மைப்படுத்திங்க? உங்களுக்கு எல்லாம் அறிவே இல்லையா? RSSல போய் நீங்க சேர்ந்துட்டா உங்க அறிவை நீங்க அப்படியே இழந்துருவீங்களா? அது எப்படி பொது இடத்துல தொழுவலாம்? இடத்துடைய புனிதத்தை கெடுத்துட்டாங்க, அசுத்தப்படுத்திட்டாங்க. அந்த அம்மா பாருங்க.
और बहुत ज़्यादा संख्या यहाँ उपस्थित हुई है और यहाँ हमने जो जगह थी कि जहाँ नमाज पढ़ा गया उस जगह का शुद्धिकरण किया है। छत्रपति शिवाजी महाराज की शिववंदना सादर करके हमने यहाँ शुद्धिकरण किया है और ऐसी बातें फिर ना हो इसलिए हमने ये।
தினம்தோறும் செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், 4-5 நாட்களுக்கு முன்பாக மகாராஷ்டிரா என்று சொல்லக்கூடிய மாநிலம், அதில் பூனே என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல பொதுமக்கள் எல்லாம் கண்டு களிக்கக்கூடிய ஒரு டூரிஸ்ட் பாயிண்ட், அது வந்து அரசாங்கத்துடைய பொதுத்தளமாக இருக்கு, ஒரு பார்க் மாதிரியான ஒரு இடம். அந்த இடம் பார்த்தோம் என்று சொன்னால் சனீஸ்வரவாடா கோட்டை என்று சொல்லக்கூடிய இடம் அது. அந்த இடத்துல எல்லா மக்களும் போய் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் கண்டு களிப்பாங்க. அது ஒரு பூங்கா மாதிரி இருக்கும். அந்த இடத்துல எல்லா மக்களும் போவாங்க. அப்படி போகக்கூடிய அந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், புர்காவை அணிந்து கொண்டு ஒரு 4 இஸ்லாமிய பெண்கள் அந்த பூங்காவுக்கு போகிறாங்க. போகக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு அந்த தொழுகையுடைய நேரம் வந்துடுது. உலகத்துக்கே தெரியும், இஸ்லாமியர்கள் அந்த குறிப்பிட்ட அந்த நேரத்தில் தொழுவாங்க, அவங்களுக்கு அந்த தொழுகை கடமையாக்கப்பட்ட தொழுகை இருக்கு அப்படின்றத இஸ்லாமியர்கள் எல்லாருக்கும் தெரியும், உலகத்தில் வாழ்கிற எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட நிலையில் அந்த இஸ்லாமிய பெண்கள் அந்த பூங்காவில் அப்படியே சுற்றி பார்க்க போகும்போது அவங்களுக்கு அந்த தொழுகையுடைய நேரம் வருது. அவங்க எல்லாமே என்ன செய்கிறாங்க, ஒரு மரத்தடிக்கு கீழே நின்று ஓரமாக யாருக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு சுத்தமான இடத்துல நின்று அதிகப்படியாக ஒரு 3 நிமிடம் 4 நிமிடம் தான் அந்த தொழுகையே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த தொழுகையை நிறைவேற்றுறாங்க. அதில் யாருக்கு என்ன பிரச்சனை இருக்குது? இப்படியெல்லாம் தொழக்கூடாதுன்னு ஏதாச்சும் ஒரு சட்டம் இருக்கா? அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த நாட்டில் அவங்க அவங்களுடைய வழிபாட்டுகளை வணக்கங்களை இப்படியெல்லாம் அவசர தேவைக்கு பொதுவான இடத்துல கூட யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் பண்ணலாம் அப்படின்றத இந்த நாட்டுடைய அனுமதிக்கப்பட்ட ஒரு சட்டங்கள் இருக்கு. அந்த அடிப்படையில் அந்த பெண்கள் போய் தொழுதிருக்காங்க. அப்படி தொழக்கூடிய அந்த காட்சிகளை யாரோ ஒரு மனிதன் என்ன செய்யறாரு, அவர் எப்படிப்பட்ட ஒரு காழ்ப்புணர்ச்சி கொண்ட மதவெறி பிடிச்சவராக இருப்பாருன்னு தெரிகிறது. அவர் என்ன பண்றாருன்னா, தூரத்தில் நின்று அதை ஜூம் பண்ணி அதை ஒரு வீடியோ எடுத்து அதை வலைதளங்களை போட்டு பரப்பி விடுறாரு. பரப்பி விட்டதே தவறுன்னு நம்ம சொல்ல வரோம். அப்படி பரப்பக்கூடிய அந்த வீடியோவை பார்த்து எம்பியாக இருக்கக்கூடிய, இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பெண் எம்பி ஒருத்தர், அவங்க பேர் பார்த்தீங்கன்னா குல்கர்னி, அந்த அம்மா என்ன செய்யறாங்க, அது எப்படி பொது இடத்துல தொழுவலாம், அந்த இடத்துடைய புனிதத்தை கெடுத்துட்டாங்க, அசுத்தப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பாருங்க,
और बहुत ज़्यादा संख्या यहाँ उपस्थित हुई है और यहाँ हमने जो जगह थी कि जहाँ नमाज पढ़ा गया उस जगह का शुद्धिकरण किया है। छत्रपति शिवाजी महाराज की शिववंदना सादर करके हमने यहाँ शुद्धिकरण किया है और ऐसी बातें फिर ना हो इसलिए हमने ये
RSS இந்த இந்தியாவை விட்டு ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி இந்தியாவில் உள்ள எல்லா மக்களும் இதற்காக போராடிக்கிட்டு இருக்காங்களே, எல்லாருமே விரும்புறாங்களே RSS இருக்கக்கூடாது, இது ஒரு பயங்கரவாத அமைப்பு அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும் இன்றைக்கு சொல்லி கொண்டிருக்காங்க. ஏற்கனவே இந்தியாவில் 3 முறை தடை செய்யப்பட்ட ஒன்று. இந்த RSS பற்றி உலகம் முழுவதும் தெரிஞ்சது தான். இன்றைக்கு கூட பார்த்தோம்ல, RSSல போய் அந்த நபருடைய தகப்பனார் தாயார் என்ன செய்கிறாங்க, RSSல போய் பயிற்சி எடுக்கணும்னு சொல்லி அந்த பையனை போய் RSSல போய் சேர்க்கிறாங்க. அந்த பையனை இன்றைக்கு வாக்குமூலம் கொடுக்குறான். என்ன வாக்குமூலம்? RSSல போய் விட்டாங்க, நான் அங்கிருந்து தப்பித்து வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன். என்னன்னு கேட்டா அவன் ஒரு ஆண் பிள்ளை, என்ன ஒரு ஆம்பளை என்று கூட பார்க்காம எனக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தாங்க. ஒருத்தர் 2 பேர் இல்லை, அங்க இருக்கக்கூடிய பல பேர் எனக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தாங்க. ஆண் என்று கூட பார்க்க மாட்டாங்க. இந்த RSS சிந்தனை உள்ள பாசிச சிந்தனை இருக்குல்ல, இந்த சிந்தனை உள்ள கும்பலில் சேர்ந்தவர்கள் ஆண்கள் பெண்கள்லாம் பார்க்க மாட்டாங்க, எல்லாருக்கும் சரி இதே தொந்தரவு தான். அந்த கும்பல்ல இருந்து அங்கே பயிற்சி எடுத்த ஒரு மாணவன் தான் அங்கிருந்து தப்பித்து வந்து சொல்றான் எனக்கு இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட சிந்தனை கொண்ட இந்த MP Kulkarni இருக்காங்களே, அவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு என்ன செய்யறாங்க, அந்த சிந்தனை உள்ள இன்னும் சில மக்களை எல்லாம் இந்த RSS சித்தாந்தத்தை கடைபிடிக்கக்கூடிய வெறி பிடிச்ச தீவிரவாத சிந்தனை உள்ள அந்த ஒரு மக்களை எல்லாம் ஒரு கூட்டமாக அழைத்து கொண்டு அந்த பெண்கள் எந்த இடத்துல தொழுதாங்களோ அந்த இடத்துல போய் என்ன ஒரு ஈன செயலை செய்யறாங்கன்னு சொன்னா, போகும்போது மாட்டுடைய மூத்திரத்தையும் மாட்டுடைய சாணத்தையும் கொண்டு போறாங்க.
छत्रपती शिवाजी महाराज की।
ए ताईला पुढं. जिंदाबाद. जय श्रीराम.
छत्रपती शिवाजी महाराज की जय. श्रीराम, भारत माता की, छत्रपती संभाजी महाराज की।
அதுல ஏதாச்சும் ஒரு நல்லது இருக்கா, நன்மை இருக்கா? எல்லாமே கழிவு. அந்த மாட்டுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்துணை கழிவுகளும் அத்துணை அந்த கிருமிகளும் வெளியே வரக்கூடியதான் மாட்டுடைய சாணமும் மாட்டுடைய அந்த மூத்திரமும். அதை என்ன பண்றாங்க, மாட்டுடைய சாணத்தை ஒரு கவரில் போட்டுக்கிட்டு மாட்டுடைய மூத்திரத்தை பாட்டில் பிடிச்சிட்டு நேராக அந்த இடத்துக்கு போய் அந்த பெண்கள் எங்கே நின்று தொழுதார்களோ அந்த இடத்துல அந்த மாட்டுடைய மூத்திரத்தை ஊற்றி விட்டு மாட்டு சாணத்தை அதுக்கு மேலே போட்டு விட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி கோஷங்கள். என்ன ஜெய் ஸ்ரீராம்? நல்ல சுத்தமாக இருக்கு, தூய்மையாக இருக்குன்றதுனால தான் அங்கே தொழுதாங்க. அப்படி தூய்மையாக இருக்கக்கூடிய அந்த இடத்த மாட்டுடைய மூத்திரத்தையும் சாணத்தையும் போட்டு அசுத்தமாக்கி விட்டு சம்பந்தமே இல்லாமல் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்ன்ற கோஷம். என்னன்னு கேட்டால் அசுத்தமாக இருந்த இடத்த நம்ம தூய்மைப்படுத்திட்டோம் அப்படின்றாங்க. எப்படியா தூய்மைப்படுத்திங்க? உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா? rssல போய் நீங்கள் சேர்ந்துட்டா உங்கள் அறிவை நீங்கள் அப்படியே இழந்துருவீங்களா? அறிவே இருக்காதா? மூத்திரத்தை போய் கொட்டிருக்கீங்க, சாணத்தை போய் போட்டிருக்கீங்க, இப்போதான் அசுத்தம் பண்ணியிருக்கீங்க. நல்லா இருந்த இடத்த அவ்வளவு அசுத்தம் பண்ணியிருக்கீங்க. அதை பண்ணிட்டு இவர்கள் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்ன்றாங்க. இல்லை நான் கேட்குறேன், மாட்டு மூத்திரத்துக்கும் மாட்டு சாணத்துக்கும் ராமருக்கும் ஏதாச்சும் சம்பந்தம் இருக்கா? அறிவே இல்லையா உங்களுக்கெல்லாம்? அதை பற்றி யோசிக்கவும் மாட்டீங்களா? எதை பற்றியும் யோசிக்காம அந்த இடத்த போய் அசுத்தம் பண்ணிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்றது. இதுல இருந்து என்ன தெரியுது? அது அசுத்தமா சுத்தமா எதையும் பார்க்கறது கிடையாது. முஸ்லீம்கள் எங்கே இருக்கிறாங்களோ அங்கே போய் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், முஸ்லீம்களையும் இந்துக்களையும் கலவரம் மூட்டி விடணும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணணும் அப்படின்றத நோக்கத்தை இவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம். இந்த சம்பவம் மட்டுமல்ல, பல சம்பவங்கள் இன்றைக்கு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். முன்னாள் எம்பி பிரக்யா சிங் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி, இவங்க என்ன பண்றாங்க, ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பு ஒரு அறிக்கை விடுறாங்க. என்ன அறிக்கைன்னு சொன்னா, இவங்க மீடியாவில் சொல்றாங்க பாருங்க, எப்படி முஸ்லீம்கள் கடையில் எதுவுமே போய் வாங்கக்கூடாது, முஸ்லீம்களிடத்துல எந்த ஒரு பொருளை நாம வியாபாரம் பண்ணக்கூடாது, இவங்களை முழுமையாக புறக்கணிக்கணும், முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸுகள் நம்ம பசங்களுக்கு இருக்கக்கூடாது, இந்துக்கள் வந்து முஸ்லீம்களுடைய நண்பர்களாக இருக்கக்கூடாதான், அந்த நண்பர்களாக இருந்தால் அந்த நட்பை உடைத்து விட வேண்டும். யாரு? இந்த அம்மா சொல்லுது. இந்த அம்மா ஏன் இதை பேசாது? இந்த அம்மா என்ன ஒழுங்கா? யோசிச்சு பாருங்களேன். உண்மையிலே சொன்னோம்னு சொன்னா, மாலைக்கான் குண்டு வெடிப்புன்னு சொல்றோம்ல, அந்த குண்டு வெடிப்புல முழு சதியை தீட்டி அந்த குண்டு வெடிப்புல எத்தனை பேர் மரணித்தார்களோ அத்தனை பேரையும் சாவடிச்சது. அது நாம சொல்லல, அது நீதிமன்றமே தீர்ப்பு வந்துருச்சு. அப்படிப்பட்ட அந்த முன்னாள் எம்பி இப்போ சொல்றாங்க, முஸ்லீம்களோடு நட்பு வைக்கக்கூடாது, அந்த நட்பை முறிச்சிடணும் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. நம் வீட்டு பெண்கள், பெண் பிள்ளைகள் முஸ்லீம்களுடைய வீட்டுக்கு போவாங்கன்னு சொன்னா காலை வெட்டிடுங்க. யாரு? இந்த அம்மா சொல்லுது.
பேரண்ட்ஸ் இருக்க பெற்றோர்கள் இருக்காங்களே, அந்த பெற்றோர்களுக்கு இந்த அம்மா சொல்கிறாங்க, நம் வீட்டு பிள்ளைகள், அதாவது இந்து வீட்டு பிள்ளைகள், அதில் குறிப்பாக பெண் பிள்ளைகள் இஸ்லாமியருடைய பெண் நண்பர்களை தேடி அவங்க வீட்டுக்கு போவாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய காலை வெட்டிடுங்க அப்படின்னு சொல்லி அப்போ இந்த மாதிரியான அறிக்கை பேட்டிகள்லாம் கொடுக்கறத நாம் பார்க்குறோம். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? மக்கள்லாம் கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்காங்க. இந்து மக்கள் என்பது அவங்க அவ்வளவு சீக்கிரம் ஏமாற்ற முடியாது, அவங்க தெளிவாக இருக்காங்க. hindu muslim எல்லாமே இந்த நாட்டில் சகோதரத்துவமாக, மாமன் மச்சாங்களாக, அண்ணன் தம்பிகளாக, நல்ல நல்ல நண்பர்களாக சகோதரத்துவத்தெல்லாம் இந்து முஸ்லீம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில், அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், முஸ்லீம்கள் வீட்டுக்கு போகக்கூடாது, முஸ்லீம்கள் இடத்துல பொருள் வாங்கக்கூடாது, முஸ்லீம்கள் எங்கே தொழுறாங்களோ அந்த இடத்த நாம் போய் கோமியத்தை ஊற்றணும், மாட்டு மூத்திரத்தை ஊற்றி சாணத்தை போட்டு சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சுத்தமாக இருக்கக்கூடிய இடத்தையெல்லாம் அதை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அசுத்தப்படுத்தி வரக்கூடிய காட்சிகளை என்ன நமக்கு பாடம் கற்றுத்தருகின்றன? இவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மத வெறியை வெளிப்படையாக காட்டுது. என்னன்னு சொல்லி செய்வாங்க? இந்து முஸ்லீம்கள் இவர்கள் சேர்ந்திருந்தால் இவர்களுக்குள்ள பல பிரச்சனைகள் வரும்வாங்க. எங்கே பிரச்சனை வருது? நீங்கள் பண்ணக்கூடிய இது மாதிரியான செயல்களை தான் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துருமோன்ற பயம் இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் வராதுன்னு வைங்க. வடநாடுகளில் வேணால் இவங்களுடைய பிரச்சாரம் ஈடுபடும். தமிழ்நாட்டில் அந்த பிரச்சனையே கிடையாது. ஏன்? இவங்க என்னதான் சொன்னாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, நல்ல தெளிவாக இருக்காங்க. இந்துக்களை தான் சொல்கிறோம், இந்துக்கள் ஆபத்தில் இருக்காங்க, பிரச்சனையில் இருக்காங்கன்னு சொன்னால் கூட அதை நம்ப மாட்டாங்க. அப்படிப்பட்ட தெளிவான மக்கள் தான் இன்றைக்கு தமிழகத்தில் இன்னும் சில மாநிலங்களில் வாழக்கூடியதை பார்க்குறோம். அப்போ மக்கள் ஏன் இப்படி நம்புகிறாங்க? இந்து மக்களுக்கு இவர்கள் தான் பாதுகாவலர்கள், முஸ்லீம்களால் பல பிரச்சனைகள் இந்துக்களுக்கு இருக்குன்னு சொல்லக்கூடிய இவருடைய பிரச்சாரங்கள் தமிழகம் மட்டுமல்லாமல் பல மாநிலங்களில் இவங்களுடைய பிரச்சாரம் ஈடுபடலை. ஏன் ஈடுபடலை? மக்கள் கூர்ந்து கவனிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்களேன், சில ஆண்டுகளுக்கு முன்பாக இவங்க சொல்கிறாங்களே, முஸ்லீம் பெண்கள் போய் தொழுதாங்களே, தொழுததுனால அந்த இடம் அசுத்தமாயிடுச்சுன்னு சொல்கிறாங்களே, அப்படி சொல்லக்கூடிய இவர்கள் இதையெல்லாம் கவனிக்கணும். இதையெல்லாம் நம்ம எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு, ஞாபகப்படுத்தணும் அடிக்கடி. எப்போ யார் அசுத்தம் பண்ணுறா, யார் இப்படி உங்களுக்கு கேவலப்படுத்துகிறா அப்படின்றத நாம் எடுத்து சொல்ல கடமை இருக்குது. சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு வீடியோ வைரலாச்சு. அந்த வீடியோ என்ன? கோவிலுக்குள் எந்த RSS சித்தாந்தத்தை இவர்கள் கடைபிடித்து கொண்டு முஸ்லீம்களை இவர்கள் இன்றைக்கு பலிகேடாக ஆக்க வேண்டும் என்று சொல்லி இவர்களுடைய செயல்களை செய்து கொண்டிருக்கிறாங்களோ, அந்த RSSஇல் சேர்ந்த ஒரு கோயில் பூஜாரி, நல்ல இந்துக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் நல்லவர்கள், இந்த RSSஇல் இருக்கக்கூடியவர்கள் இந்துக்களே கிடையாது, அதை தாண்டி இவர்கள் சங்கிகளாக இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சங்கி பூஜாரி என்ன பண்றாரு? அந்த வீடியோ உலகம் முழுவதும் பார்த்து காரி துப்புனாங்க. என்னன்னு சொன்னால், அந்த ஐயர் என்ன செய்கிறாரு, அந்த பூஜாரி கோயிலுக்குள்ள ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு விபச்சாரியை கூட்டிட்டு வந்து கோயில் கருவறை என்று சொல்லக்கூடிய அந்த சாமி சிலை இருக்குமே, அதுக்கு கூட ஒரு மதிப்பு தரல அவர். அந்த கோயில் கருவறையில் அந்த இடத்துல கூட்டிட்டு போய் விபச்சாரம் பண்ணது வீடியோ பிடிச்சி ஒருத்தர் போட்டார். யார் அசுத்தம் பண்றா? அந்த இடத்த தானே நீ போய் சுத்தம் பண்ணணும். அந்த இடத்த சுத்தம் பண்றதை விட்டுட்டு தொழுததுனால அந்த இடம் அசுத்தம் ஆயிடுச்சுன்னு போய் சுத்தம் கோமியத்தை விட்டு இன்னும் அசிங்கப்படுத்திட்டு இருக்கான். சரியா? ஆசிஃபாவுடைய மரணம், சின்ன குழந்தை. ஆசிஃபா என்பது பெண் அல்ல, அது ஒரு குழந்தை. அந்த குழந்தையை பல நாட்கள் கற்பழித்தார்களே RSS சேர்ந்த இந்த காமவெறி பிடிச்ச கொடூரமான நயவஞ்சர்கள். இவர்கள் ஆசிஃபா என்று சொல்லக்கூடிய சின்ன குழந்தைய எங்கே வச்சு கற்பழிச்சாங்க தெரியுமா? கோயில் கருவறையில். புனிதமாக நினைக்கக்கூடிய குறிப்பிட்ட இந்த ஜாதிக்காரங்க தான் அந்த கோயில் கருவறையில் போகணும்னு சொல்றாங்களே இந்த RSS காரங்க. அப்படிப்பட்ட RSS காரங்க தான் அந்த குழந்தைய குழந்தையாச்சுன்னு கூட பார்க்காம அந்த குழந்தையை கூட்டிட்டு போய் கோயில் கருவறையில் வைத்து இன்ஜெக்ஷன் கொடுத்து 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 அந்த குழந்தையை கற்பழித்தார்களே, அந்த இடத்த நீங்க சுத்தம் பண்ணீங்களா? உங்களுடைய கும்பலில் இருந்தாங்களே RSS காரங்க, அவங்கள நீங்க அப்புறப்படுத்தினீங்களா? அவங்க ஜெயிலுக்கு போய் bjp ஆட்சி வந்த பிறகு வெளியே வந்த பிறகு மாலையெல்லாம் போட்டு பாராட்டி கூட்டிட்டு வந்தாங்க. அப்படியே ஏதோ தியாகி மாதிரி அவங்கள கூட்டிட்டு வந்தீங்களே, இது அசுத்தம் இல்லையா? இதெல்லாம் இந்துக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க உங்களுக்கு. இது மட்டுமா? பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதே நேரத்தில் இந்த மாதிரியான ஈன செயல்கள் எல்லாம் செய்யக்கூடிய உங்களுடைய காட்சிகளையும் இந்த மக்கள், இந்த நாட்டுடைய மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் யாரை நீங்கள் தீவிரவாதிகள், யாரை நீங்கள் தவறானவர்கள் என்று சித்தரித்து அது போன்ற தவறான பிரச்சாரங்கள் செய்கிறீர்களோ அந்த முஸ்லீம்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் இந்த நாட்டில் உள்ள இந்துக்கள், நடுநிலைவாதிகள் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 2015 சென்னை வெள்ளம், அந்த சென்னை வெள்ளத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு சென்னை முழுவதும். என்ன பாதிப்புன்னு சொன்னா, எல்லா பெரும்பான்மையான வீடுகளுக்குள்ள தண்ணி வெள்ளம் புகுந்துருச்சு. அந்த வெள்ளத்தில் ஒவ்வொரு நாளும் அந்த மக்களுக்கு உணவு கொடுத்து அவருடைய தேவையை பூர்த்தி செய்து இதையெல்லாம் செய்தது யார் என்று உலகம் முழுவதும் அன்றைய தினம் மீடியாவில் பேசப்பட்டது. முதல் இடத்துல முஸ்லீம்கள் தான், அதுக்கு பின்னாடி தான் எல்லாருமே சரி. பெருமைக்காக சொல்லல, இவர்களுக்கு நம்ம சுட்டி காட்டணுன்றக்காக முஸ்லீம்கள் தான் அனைத்தையும் செய்தார்கள். அந்த 2015 மட்டுமல்ல, அதுக்கு அடுத்தடுத்து ஒவ்வொரு புயல்கள் வரும் பொழுது, இது போன்ற பாதிப்புகள் வரும்போது எல்லா நேரத்திலும் யார் இருப்பாங்க? ஜாதி மதம் எதையும் பார்க்காம உதவி செய்யக்கூடியவர்கள். யாரை நீங்கள் தவறானவர்கள் என்று சித்தரிக்கிறீர்களோ அந்த முஸ்லீம்கள் தான் அந்த முதலிடத்துல அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் வீட்டுக்குள்ளெல்லாம் வெள்ளம் புகுந்து அந்த தண்ணீரெல்லாம் காஞ்ச பிறகு சென்னையே ஒரு குப்பை தொட்டியாக மாறிவிட்டது. அந்த நேரத்தில் குப்பையை அகற்றி இந்த சென்னையை சுத்தப்படுத்தியவர்கள் பெரும்பான்மையானவர்கள் முஸ்லிம்கள். 2015 நாடு முழுவதும் இந்த செய்தி பரவிச்சு. அப்படிப்பட்ட மக்கள் அதை பற்றி பேசினார்கள். இதெல்லாம் பார்க்குறாங்களே மக்கள். கொரோனா காலத்தை எடுத்துக்கோங்களேன், எத்தனை எத்தனை மரணங்கள். கொரோனா அந்த நோய் வந்து ஜாதி மதத்தை பார்த்தா கொன்னுச்சு. இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள் எல்லாருமே அந்த நோய் வந்து ஏராளமானவர்கள் மரணித்தார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் நாடு முழுவதும் உலகம் முழுவதும் பேசப்பட்டது. கொரோனாவில் பாதிக்கப்பட்டு மரணித்த அந்த சடலங்களை அவர்களுடைய உறவினர்களே அதை நெருங்க பயந்த அந்த காலகட்டத்தில் முஸ்லிம்கள் போய் சடலங்களை எடுத்து நல்லடக்கம் செய்தார்கள். உலகம் முழுவதும் பேசப்பட்டது. அந்த நேரத்தில் சங்கிகளாக இருக்கக்கூடிய சிலர் மரணித்து அவருடைய குடும்பத்தார், நண்பர்கள், இந்த சங்கி கூட்டம் அந்த பிரேதத்துக்கு முன்பாக வந்து நிற்பதற்கே பயந்தார்கள். அந்த மாதிரி அனுபவம்லாம் நம்ம பார்த்துருக்கோம், நடந்திருக்கு தமிழகத்தில். அப்படிப்பட்ட நேரத்தில் அவங்களுடைய குடும்பத்தாரை முஸ்லீம்கள் அணுகி, நீங்கள் தூரமாக நின்று உங்களுடைய சடங்குகள் முடிச்சுட்டு போயிடுங்க, அந்த பிரேதத்தை நாம நல்லடக்கம் பண்றோம்னு சொல்லி இந்த சங்கி கூட்டத்தில் இருக்கக்கூடியவருடைய சடலங்களை எடுத்து நல்லடக்கம் செய்த வரலாறு முஸ்லீம்களுடைய வரலாறு இந்தியாவில். அப்படிப்பட்ட இந்த முஸ்லீம்களை பார்த்து இவர்கள் எங்கே தொழுதாங்களோ அந்த இடம் அசுத்தமாயிடுச்சான். சரி, அசுத்தமாயிடுச்சே, உன் பார்வையில் அசுத்தமாயிடுச்சுன்னா என்ன பண்ணணும்? ஒரு டெட்டாயிலோ பெனாயிலோ அதை போட்டு நீ க்ளீன் பண்ணியிருக்கலாம்ல. சுத்தமாக இருந்த இடத்த என்ன போட்டு சுத்தம் பண்ணுறேன்றான்? மாட்டுடைய மூத்திரத்தை. அது சரி, அந்த மூத்திரத்தை குடிக்கிறாங்க, அந்த மூத்திரத்தை குளிக்கிறாங்க, சாணத்தை எடுத்து உடம்பு ஃபுல்லாக பூசிக்கிறவங்க தானே இவங்க. இந்துக்கள் செய்ய மாட்டார்கள். இந்துக்கள் இதெல்லாம் தவறுன்னு அதெல்லாம் தெரியும் அவர்களுக்கு. இதை செய்வது யார்? நானும் இந்துக்கள் என்று சொல்லி போலி பிரச்சாரங்களை செய்து கொண்டு RSS Sangh Parivar அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், அந்த சிந்தனை உள்ளவர்கள், இந்துக்களுக்கு எதிரிகளாக இருக்கக்கூடிய இவர்கள் தான் மாட்டு மூத்திரத்தை குடிப்பாங்க, சாணத்தை அள்ளி உருண்டையா சாப்பிடுவாங்க, அதை எடுத்து நல்ல இடத்துல போட்டு சுத்தம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதை பார்க்குறோம். இந்த மதவெறி, இந்த கொலை வெறி, இப்படிப்பட்ட வெறியோடு நீங்கள் தீவிரவாத செயல்களாக நீங்கள் இந்த செயல்களோடு இந்த நாட்டில் வாழ்வீர்கள் என்று சொன்னால் உண்மையாகவே நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே மூன்றாவது வாட்டி இன்றைக்கு bjp உட்கார்ந்துட்டு இருக்குல்ல, யாருடைய தயவுல உட்கார்ந்துட்டு இருக்கு? அவங்கள ஜெயிச்சாங்களா? சந்திரபாபு நாயுடு ஆந்திராலேருந்து அவர் சீட்டு கொடுக்கல, அவர் சப்போர்ட் பண்ணலைன்னு சொன்னா, அதே நேரத்தில் நிதிஷ்குமார் பீகார்லேருந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணலைன்னு சொன்னா இவர் உட்கார்ந்துருப்பாரா? bjp ஆட்சி வந்திருக்குமா?
வந்திருக்காது. மக்கள் வெறுத்து போய் தான் உங்களுக்கு ஓட்டு போடலை. ஆனால் இப்போ கூட நீங்கள் அதே செயல் செய்துக்கிட்டு இருக்கீங்க. அடுத்த தேர்தலில், போன தேர்தலில் வாங்கின ஓட்டு கூட நீங்கள் வாங்காம நிராயுதபாணியாக இந்த india வை விட்டு ஓட போறீங்க. ஏன்? நல்லது தான் என்றைக்கும் ஜெயிக்கும். நீங்கள் கெட்டது எந்த மாதிரியான பொய் சொல்லி நீங்கள் கெட்டதை உண்மையாக்க நினைத்தாலும் ஒரு நாள் கெட்டது வெளியே வரும். அது வந்து விட்டது. இன்றைக்கு india முழுவதும் முஸ்லீம்கள் உங்களை பற்றி முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கு இந்துக்கள், மற்ற மற்ற சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே, சங்கிகளை தவிர மற்ற எல்லாருமே உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதே போன்ற செயல்கள் நீங்கள் செய்து கொண்டிருந்தால் நிச்சயமாக எந்த மமதியில் நீங்கள் இருக்கிறீர்களோ அந்த மமதி அழிக்கப்படும் என்பதை சொல்லிக்கொண்டு செய்தியும் சிந்தனையும் நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.